மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் தேர்தல் அரசியலில் போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள் ஒரு பக்கம் நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி ஒரு குறிப்பு யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு யாரோரும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு அது நாம் தமிழர் தரப்பு களத்திலே இல்லாத கட்சி பாசு எல்லாம் களத்திலே இல்ல பாசு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தூய்மை பணியாளர் போராட்ட வரைக்கும் எல்லா களத்திலும் என்ற ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் சென்றவரன் சீமான் மட்டும்தான் கூடங்குளம் அணுலையா அங்கே அவர் நிற்பார் செல்லைட் போராட்டமா அங்கே அவர் நிற்பார் மீத்தேன் திட்டமா அங்கே அவர் நிற்பார் ஹைட்ரோ கார்பன் கதிராமங்கலமா அங்கே அவர் நிற்பார் எட்டு வழிச்சாலையா சாகர் மாலாவா பாரத் மாலாவா தூய்மை பணியாளர் போராட்டமா நீட் ஆசிரியர் பிரச்சனையா செவிலியர் போராட்டமா எல்லா களத்திலும் நிற்கிற ஒரே தலைவன் நம் மன்னன் சீமான் இந்த எந்த களத்துக்கும் வராம ஜல்லிக்கட்டு களத்துல மூஞ்ச மூடிக்கிட்டு கொள்ள தலைவர் மாதிரி வந்துட்டு போறவன் தான் சொல்றான் நம்மள களத்துல இல்லைங்கிறான் பாசி நீ எந்த எந்த களத்துல பாசி நீங்க நிக்கிறீங்க நாங்கள் களத்தில் பாஸ் ஆடியோ லான்ச்சில் நிற்கிறோம் அவர்கள் நம்மளை கேள்வி கேட்குறான் இப்படி ஒரு பொதுக்குழுவை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டா நாம் அந்த கட்சியில் போய் சேர்ந்துடலாம் சிறுவைகுண்டத்தில் பாட்டி வேலுநாச்சரோட கூட்டம் செய்தி நல்லூரில் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொல்லியிருக்காரு அந்த பகுதியில் கூடிய ஒரு அரசு கட்சியுடைய முக்கியமான ஆள் கட்சி கூட்டம் நடத்தல கலெக்டர் மீட்டிங் நடத்திட்டு போயிருக்காங்க தெருவில் போட்டு அப்படின்னு இருக்காப்புல அது கட்சி கூட்டம்ல கலெக்டர் மீட்டிங் போல நடந்தது தாசில்தார்களை உட்கார வைத்து ஒரு மாவட்ட ஆட்சியர் மீட்டிங் நடத்துவது போல நாம் தமிழ் கட்சியின் தலைமை சீமான் மக்களை திரட்டி உட்கார வச்சு மீட்டிங் இப்படி எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிகள் நம்மளை பார்த்து அஞ்சு நடுங்கி நிற்கிறான் ஒரு டிபேட் மக்கள் அரங்கம் அந்த டிபேட்ல அதிமுக சார்பாக இன்பதுரை வந்திருந்தாங்க இன்பதை சொன்னது நாங்கள் பிஜேபியை டேக்கிள் பண்ணிடுவோம் ஏன்னா இங்க கூட தான் இருக்கு பிரச்சனை இல்லை திமுகவை கூட நாங்கள் ஏறி அடிச்சிருவோம் இந்த தாவேக்கா கூட டேக்கிள் பண்ணிடுவோம் உங்களை தாங்க எப்படி டேக்கிள் பண்றேன்னே தெரியல நீங்க என்ன பேச போறீங்க கொஞ்சம் முன்னாடி சொல்லிடுங்கன்றாப்ல நீங்க என்ன என்ன திட்டமிடுவீங்க யாரை அடிப்பீங்க எங்களை அடிப்பீங்களா எங்களை அடிப்பீங்களா நாங்கள் எல்லாரையும் அடிப்போம் அதாவது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள்ல சில கட்சி கத்தி வச்சு சண்டை போடுது சில கட்சி வாழ சண்டை போடுது இப்போ வாழ் சண்டை கத்தி சண்டை எப்படி போடலாம் ஒரு ஆள் தான் போட முடியும் ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் சிலம்பத்தை வச்சு ஆடுற ஒரே கட்சி அது நாம் தம்ம கட்சி சீமான் மட்டும்தான் சிலம்பம் இருக்குது கையில் ஏன் எல்லா பக்கமும் போ அதிமுகவுக்கு ரெண்டு அடி திமுக ரெண்டு அடி கம்யூனிஸ்ட் ஒரு ஊமை குத்து தா தாவேக்காவுக்கு ஒரு நாலு குத்து அதிமுகவை மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டுறாருங்க திமுக அடிக்கிறாரு தாவேக்கா அடிக்கிறாரு எல்லாத்தையும் அடிக்கிறா பிஜேபி கூட அடிக்கிறாப்புல ஆனால் அதிமுகவை ரொம்ப அடிக்கிறது இல்லையா எங்கள் அண்ணன்ட்டு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது தாய் பிள்ளைகளை அவர் அடிக்கிறது கிடையாது அது அது வந்து அது சிவகங்கை மண்ணுக்கே உள்ள அது பாசம் தாய் இல்லா பிள்ளைகளை தலையில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊரில் சொல்லுவாங்க அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க ஊமை குத்தா நாலு குத்து குத்தி விட்டுருவோம் ஒரு கட்சி கூட்டணி வைக்காமல் வெல்ல முடியுமா நாம் எல்லாரும் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு உணர்வெழுச்சி அடைகிறோம் அறிவு பூர்வமாக சிந்திக்கிறோம் சரிதான் களத்தில் வேறி கொண்டு வேலை செய்கிறோம் ஆனா வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு தானே இது அதிகாரத்தை அடையுமா இது இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும் சீட்டா கன்வெர்ட் ஆகுமா இது ரூல் பண்ணுமா இப்படி கேள்வி கேட்கிறாங்க தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் வெல்ல முடியாதுப்பா அதிமுக கூட போனா அப்படியே உங்க அண்ணன் ஒரு நாற்பது சீட்டை வாங்கி அதுல நாற்பது முப்பது எம்எல்ஏ அடிச்சு ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபையில் போய் உங்க குரலை கரிச்சி அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம் இந்த நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வரேன் ஊதி ஊதி திம்புங்கிற கதையெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம் இது எவனாவது ஆடி காத்துல பாவன்ட்டு போய் சொல்லு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கோ ஸ்டாலின முதலமைச்சர் ஆக்கிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சர் ஆக்க நாங்க வரல பிரபாகரன் அந்த தலைவன் கண்ட கனவை தமிழ் நிலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கிறோம் அப்ப இது கைத்தட்டலாம் ரசிக்கலாம் வெல்லுமா வெல்லுமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஒரு இயக்குனர் ஒரு அரசியல் கட்சியில் ஆர்வம் கொண்டு இணைகிறாப்ல இணைஞ்சி அந்த கட்சியில் புதிய சிந்தனைகளை பேசுகிறாரு இதெல்லாம் செட் ஆகுதுப்பா அந்த நாட்டுக்கு இந்த மாதிரி புதிய யோசனைலாம் சொன்னால் இந்த நாட்டில் ஒரு வய ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வருது அந்த இயக்குனர் என்ன பண்றாரு தனிச்சு நிற்போம் சுயேட்சை போன்னு சொல்லி சுயேட்சை நிற்கிறாப்புல சுயேட்சை நின்று அந்த குறிப்பிட்ட மாநகரத்துக்கு மட்டும் மேயரா தேர்ந்தெடுத்துறாங்க மேயரா உடனே அந்த நாட்டில் ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொலைகள் நடக்குது நான் அந்த ஒரு லட்சம் கொலைகளையும் கட்டுப்படுத்துவங்கிறாரு கல்ல கொண்டு எறிகிறான் ஏன்னா அந்த நாட்டில் கொலையாளிகள் தான் நாட்டை ஆள்றான் நேரடியாக லாட்ஜிக்கு போவான் லாட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பையன் தங்கியிருப்பாங்க இல்லையா விடுதியில் அவங்களை அடித்து விரட்டிட்டு அவங்ககிட்ட காசு பாஸ்போர்ட்டை பறிச்சு விட்டுருவான் அமெரிக்க தேசம் சொல்லுது இந்த நாட்டுக்கு நீ போகக்கூடாது தடை விதிக்குது உலக நாடுகள் அந்த நாட்டை பார்த்து பயப்படுது ஆனால் அந்த நாட்டில் வளம் குளிச்சு கிடக்கு தேயிலை கொழிச்சு கிடக்கு செல்வம் கொழிச்சு கிடக்கு ஆனா கொள்ளையும் கொளிச்சு கிடக்குது கொலை கொளிச்சுக்கிறது கொலையாளிகளை நான் ஒழிப்பேன்றான் ஒரு பயம் நம்பல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நியூ தாட்ஸ் புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறான் கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கூலிப்படையை ஒழிப்பேன் என்று சொல்றான் ஐம்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை எடுத்து ஆறு கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் வாக்கு இருக்கக்கூடிய அந்த நாட்டில் கிட்டத்தட்ட மூன்று கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறான் வெற்றி பெற்ற உடனே அந்த நாட்டின் தலைநகர் இருந்து சரியா நூறு கிலோமீட்டர்ல உலகத்திலே பெரிய பெரிய ஜெயில கட்டுறான் பெரிய ஜெயில கட்டி எண்பதாயிரம் பேரை ஒரே நாளில் கைது பண்றான் எப்படி இங்க ஆத்து மல்ல கொள்ளடிக்கிறவன் கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன் அது போல கூலிப்படை போற கைது பண்றான் கைது பண்ணி அந்த ஜெயில போடுறான் அந்த சிறையில தொலை தொடர்பு கிடையாது மனு பார்க்க முடியாது எந்த விதமான அடிப்படை வசதியும் கிடையாது சிறையில போட்டுறான் நாடே கொந்தளிக்குது பத்திரிகையாளர் எழுதுறாங்க இவன் சர்வாதிகாரி இவன் பயங்கரவாதி இவன் கருத்து சொந்தத்துக்கு எதிரானவன் எழுதுறான் ஆமாடா நான் கருத்து எதிரான நான் சர்வாதிகாரன் என் நிலத்தை காப்பாற்ற எனக்கு வேற வழி இல்லைன்னு போடுறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பி தேர்தல் வருது எழுபத்தஞ்சு விழுக்காடு வாக்களை பெற்று இரண்டாவது முறையாகவும் அவனே அந்த நாட்டின் அதிபராக மாறி இருக்கிறான் நாடு எல் சால்விடார் என்கிற வட அமெரிக்க தேசம் ஒரு ஒரு சாதாரண தொலைக்காட்சியில் விளம்பரத்தை எடுத்த இயக்குநரே அந்த நாட்டை ஆளுகிற பொழுது இந்த தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்தில் அதே திரைத்துறை நாம் தமிழ் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெல்ல முடியாதா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு எல்லாரும் கூகுள் பண்ணி பார்த்தா இப்ராஹிம் இப்ராஹிம் தமிழ்ல தேடினா தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ட்ரோடேன்னு ஒரு பேர் வருது இப்ராஹிம் ரோடேக்கும் தமிழ்நாட்டிற்கு அந்த இப்ராஹிம் ரோடேக்கும் நேரடியா இரத்த சம்பந்தமோ மொழி சம்பந்தமோ கிடையாது ஆனாலும் தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ரோடே என்று தேடினால் வருகிற ஒரு பெயர் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அதே தான் இப்ராஹிம் ரோடு பெரிய அதிகார வர்க்கம் அந்த அதிகார வர்க்கத்தை எடுத்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையன் இன்னைக்கு புர்கினோ பாசா என்கிற அந்த நாட்டினுடைய அதிபராக மாறியிருக்கிறார் அதுக்கு முன்னாடி அவனுடைய முன்னோர்கள் எப்படி இங்கே தமிழரசன் நம்முடைய களிய பெருமாள் நம்முடைய முன்னோர்கள் ஒரு தமிழ் தேசிய களத்தை உருவாக்கி அதிலே தோற்று போய் வீழ்ந்து போய் அதற்கு பிறகு ஈழத்திலே நம் தலைவன் பிரபாகரன் உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து ஒரு நாட்டை கட்டமைக்க முயற்சி செய்து வெற்றி பெற்று சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டானோ அதே போல அந்த புர்கினோ பாசாவிலியும் சங்கரா என்கிற ஒரு புரட்சியாளன் சங்காரா என்கிற ஒரு புரட்சியாளன் பெரிய விதைய போட்டான் போட்டான் அந்த அடித்தளத்துல எல் புர்கின இப்ராஹிம் ட்ரோடு இன்னைக்கு அதிகாரத்தை கைப்பற்றுகிறான் இப்ராஹிம் ட்ரோடே அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றால் எல் சால்விடாவில் நை புக்காலே அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றால் இந்த நிலத்தில் நம் மன்னன் சீமானும் அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் சின்ன பையன் எட்டு புள்ளி ரெண்டு நினைக்காதீங்க கோழியாத்து தாவித்து கதை நமக்காகத்தான் பெரிய பூதம் தாவிது எப்படி இந்த பூதங்களை இந்த வீழ்த்தினாலும் வேலு நாச்சியார் மருது பாண்டியர் நமக்கு சாட்சியா இருக்காங்க வெள்ளக்காரன் பெரிய பீரங்கி வச்சிருப்பான் துப்பாக்கி வச்சிருப்பான் வீழ்த்த முடியும் என்று ஒரு பெண்ணரசி நினைச்சிருந்தா நாட்டை மீட்டெடுத்திருப்பாளா அவள் அது நமக்காக படைக்கப்பட்டதா இப்படி சுபாஷ் சந்திரபோஸ் மிகப்பெரிய வெள்ளக்கார பட சுபாஷ் சந்திரபோஸ் படையில என்ன முப்பது கோடி முகமுடியால் பாரதி பாடியது போல முப்பது கோடி பேரும் இருந்தானா இல்லை வெறும் பத்தாயிரம் பேர் தான் வெறும் பத்தாயிரம் பேரை தான் வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்சார் சுபாஷ் சந்திர அதே போலத்தான் இந்த அரங்கில் இருக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் நினைத்தால் எல்லாரும் அண்ணன் கலைஞர் சொன்னாங்க எல்லாரும் சொன்னாங்க முதலமைச்சர் அதுக்கு நமக்கு கேட்கறதுக்கு நமக்கு நல்லா தான் இருக்கு நம்ம அண்ணன் முதலமைச்சர் நமக்கு கேட்க நல்லா தான் இருக்கு ஆகணும்னு நமக்கு ஆசை தான் இருக்கு ஆனால் அதுக்கு நாம் ஒற்றுமையா உழைக்கணும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் குறித்து எல்லாம் நிறைய பேர் பேசினாங்க இது கலந்தாய்வு கூட்டம் கிடையாது யாரை எப்படி இயக்க வேண்டும் என்று அண்ணன் சீமானுக்கு தெரியும் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சீமானுக்கு சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் தேவாஸ் சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் பாக்கிராசன் ரொம்ப நெருக்கம் இமாயின் நெருக்கம் இவங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு சீமான்ட வத்தி வச்சு விட்டுறாங்க சீமான்ட போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சா தான் யா தெரியும் உங்களுக்கு யாராவது தயவு செய்து ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க யாராவது தேவைப்படுங்க அந்த பாக்கியராசன் பாக்கியராசன்ல அது பாடி மட்டும் தான் அழைஞ்சிக்கிட்டு இருக்கு செத்து ரொம்ப நாள் ஆச்சு அது பாடி தான் போயிட்டு இருக்கு ஹிமாயின் கூட ஆயிட்டாப்ல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன் எனக்கு பெர்ஃபெக்சன் டு த இதை பண்ணலையா அதை பண்ணலையா இதை பண்ணல நைட்லாம் பதினொன்றரை மணிக்கு மேல பண்ணி நானும் பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கூட பயமா இருக்கு அந்த வேட்பாளர் என்னப்பாச்சு வருவா வருவானா மேனேஜர் பயந்துட்டு முன்னாடியெல்லாம் மெடிக்கல் பார்க்கும் போது இப்ப அண்ணன் கூட்டு பன்னெண்டு மணிக்கு மேல போல அண்ணன் கூட்டுவாலும் பயமா இருக்கு எதுக்கு பயம் வேலை செய்யல அப்படிங்கிற கேள்வி கேட்டுக்கொண்டே இயக்கிக் கொண்டிருப்பாரு அவரை யாராலையும் இயக்க முடியாது துறைமுருகனோ தேவாவோ பாக்கிராசனோ ஹிமாயினோ யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவரை இயக்குன ஒரே ஒரு ஆள் அவர்தான் அவர் கட்டுப்படுகிற அவர் பேச்சை கேட்கிற அவரு குறைந்தபட்சம் பயப்படுகிற ஒரு ஆள் அவருக்கு மட்டும்தான் அவருக்காக தான் அவர் இயங்குறாரு அவருக்காக இவருக்காகவும் சேர்த்து நாம ஒழிய நம்ம யாராலையும் அவர் திரைப்படத்தில் மட்டும் இயக்குனர் கிடையாது தமிழ் தேசிய இனத்திற்கான இயக்குனர் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குச்சாவடி நான் அண்ணன் சொல்லுது எனக்கு திருச்சியை கொடுங்க இல்ல ஆலங்குடியை கொடுங்க சிறுவனத்தை கொடுங்க அது இல்லை நான் என் ஊர் வீராணத்த இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளில் என்னுடைய வெற்றி வாக்குச்சாவடியாக என் வாக்குச்சாவடியை மாத்துவேன் வீராணம் என் கோட்டை வீராணம் என் கோட்டை அதே போல எங்க அம்மா பிறந்த சிறுவைகுண்டம் தொகுதி எழுப்ப கூடிய ஆயிரத்தி இரநூறு வாக்குகளில் அந்த ஆயிரத்தி இரநூறு வாக்குல ஒரு வாக்கு கூட எவனுக்கும் போக கூடாது என்பது என் இலக்கு அதுக்கு நான் என்னத்தையே கொட்டுறேன் என்னமோ செய்றேன் அந்த ரெண்டு வாக்குச்சாவடி என் பொறுப்பு அதே போல திருச்சியில் நான் வாழ்கிற சண்முக நகர் பகுதி கிட்டத்தட்ட வாக்கு இருக்கு என்னுடைய வாக்குச்சாவடியை வெற்றி வாக்குச்சாவடி இந்த மூணு தான் என் கடமை மற்றபடி தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி பிரச்சனை கிடையாது இந்த மூணு வாக்குச்சாவடி என் வாக்குச்சாவடி காரைக்குடிய அது தலைகீழ புரண்டு உருண்டு வெடிச்சு செத்தாவது காரைக்குடி தொகுதி அது காரைக்குடி மட்டும் கிடையாது காரைக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் மானாமதுரை எல்லாமே அதான எல்லா தொகுதியிலையும் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அதனால் நம்முடைய வாக்குச்சாவடியை உறுதிப்படுத்துவோம் இங்கே இங்கே இருக்க வெணிலாவோ இங்கே இருக்கக்கூடிய சுனந்தாவோ இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் ஹிமாயனோ யார் இருந்தாலும் சரி நம்ம வாக்குச்சாவடியை நாம் வெற்றி வாக்குச்சாவடியை மாற்றி விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மை போல மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய ஆற்றல் எவனும் கிடையாது இந்த அணில்லாம் கவலைப்படாதீங்க அது சிக்ஸ்டி பைய போடுறதுக்காக தனியாக சாட்டின்னு ஒரு கடையை போட்டிருக்கேன் அதில் அணில் சிக்ஸ்டி பைய சூடாக போட்டு போட்டு உங்களுக்கு கொடுப்போம் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா நீங்கள் வேலை பாருங்க அதெல்லாம் தேவையில்ல அணில் சாப்பிட்டா நல்லா புரட்டின் நேரம் களத்தில் உறுதி கொண்டு வெறிகொண்டு வேலை செய்வோம் எவ்வளோ யாருக்கும் சின்ன சின்ன சிக்கல்லாம் கிடையாதுங்க ஒரே சிக்கல் தான் திமுக இந்த தாவேக்கா இந்த அதிமுக ஒழிக்கணும் அது ஒண்ணுதான் நாம் நமக்கு ஒரே சிக்கல் அதை வெறி ஒன்று வேலை செய்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வெற்றியை அண்ணன் சீமானுடைய கரங்களில் ஒப்படைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்